நெல்லையில் ஹைனிக்ஸ் ஷோரூமை ரோட்டரி ஆளுநர் முத்தையா பிள்ளை திறந்து வைத்தார். நெல்லையில் ஹைனிக்ஸ் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. திருநெல்வேலி என்ஜிஓ காலனி ஜபா கார்டனில் பெண்களுக்கான பிரத்யேக புதிய ஷோரூம் துவக்க விழா நடைபெற்றது. இந்த ஷோரூமினை ரோட்டரி முன்னாள் ஆளுநர் முத்தையா பிள்ளை மற்றும் பிஎன்ஐ மற்றும் அரசன் குரூப் நிர்வாக இயக்குனர் முகமது ரியாஸ் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் குத்துவிளக்கினை முனைவர் மெல்பா மேரி, ஹைனிக்ஸ் மாரியப்பன், பேராச்சி முத்து, ரோட்டரி உதவி ஆளுநர் விவேக், திருநெல்வேலி ரோட்டரி சங்க தலைவர் சங்கரநாயகம் ஆகியோர் ஏற்றி வைத்தனர். முதல் விற்பனையை முனைவர் மெல்பா மேரி மற்றும் முகமது ரியாஸ் பெற்றுக்கொண்டனர். அகமதாபாத், சூரத் நிறுவனத்தின் புதிய பெண்களுக்கான துணி ரகங்களை திருமதி கந்தசெல்வி அறிமுகப்படுத்தினார்கள். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட காஸ்மெட்டிக் வகைகளை திருமதி வசந்தி மில்கியோ விற்பனையை துவக்கி வைத்தார். திருமதி புஷ்பா 1 கிராம் கோல்டு காயின் ஆபரணங்கள் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி முன்னாள் தலைவர்கள் பரமசிவன், விஜய், மணிகண்டன், ஆவடையப்ப குருக்கள், ராமலிங்கம், மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வந்திருந்த அனைவருக்கும் ஹைனிக்ஸ் உரிமையாளர் மாரியப்பன் நன்றி தெரிவித்தார்.